திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று தொண்ணூறு, அதிகாரம் நட்பு. இரும்பிடர் தலையார் என்பவர் சோழ நாட்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற புலவர். அக்காலத்தில் உறையூரில் ஆட்சி செய்த இளஞ்சேட் சென்னி என்னும் சோழ மன்னன் இவருடைய தங்கை வேண்மாள் என்பவரை திருமணம் செய்திருந்தார். இவர்களுடைய மகன்தான் பின்னாளில் கரிகால வளவன் என்னும் புகழ்பெற்ற மன்னனாக விளங்கியவர். கரிகாலன் தன் இளம் வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தார். அதன் காரணமாக அரசு வாரிசான கரிகாலனுக்கு பகைவர்களால் ஆபத்து ஏற்படவே அவருடைய தாய்மாமன் இரும்பிடர் தலையார் கரிகாலனை குழந்தை பருவத்திலிருந்தே ரகசியமாக தன்னுடைய பாதுகாப்பில் வளர்த்து வந்தார். இந்நிலையில் சோழ நாடு அரசன் இல்லாமல் தவித்தது. ஆகையால் பட்டத்து யானையின் மூலம் அரசனை தேர்ந்தெடுக்க அமைச்சர்கள் முடிவு செய்தனர். அதன்படி பட்டத்து யானையை அவிழ்த்து விட்டனர். பட்டத்து யானை தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் கரிகாலனை தேடிச் சென்று தூக்கி வந்து அரியணையில் ஏற்றியது. அந்நிலையில் ஆட்சி சிறப்பாக நடைபெற இரும்பிடர் தலையார் கரிகாலனுக்கு துணையாகவும் அறிவுரை கூறும் அமைச்சராகவும் இருந்து நல்லாட்சி நடைபெற உறுதுணையாக இருந்து வந்தார். பகையரசர்கள் செய்த துன்பங்கள் பலவற்றையும் நீக்கி பல மன்னர்களின் நட்பையும் துணையையும் ஏற்படுத்தி இளையவனான கரிகாலனை வலிமை பெற வைத்தார். இவ்வாறு கரிகாலனுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து அவன் ஆட்சியை திறம்பட நடத்த உதவியாக இருந்தாலும் இவர் கரிகாலனை தான் தூக்கி வளர்த்த பிள்ளை என்றோ அல்லது தனது மருமகன் என்றோ ஒருபோதும் யாரிடமும் கூறியதில்லை. அவனது பதவியின் பெருமைக்கேற்ப மிகுந்த மரியாதை கொடுத்து அவனுடன் பழகி வந்தார். கரிகாலனும் அவரது உயர்ந்த குணத்தை அறிந்து மிகுந்த மதிப்புடனும் மரியாதையுடனும் நட்பு பாராட்டி வந்தார். அக்காலத்தில் இருந்த மன்னர்கள் எல்லாம் இரும்பிடர் தலையாரின் குணநலன்களை தம்மிடம் பணியாற்றிய அமைச்சர்களுக்கும் தூதுவர்களுக்கும் முன்மாதிரியாக எடுத்து காட்டினர். இவர் நம்மிடம் இவ்வளவு அன்புடையவர், நாம் இவருக்கு இவ்வாறு வேண்டியவர் என்று ஒருவரை ஒருவர் பாராட்டி சொன்னாலும் நட்பு சிறப்பு இழந்துவிடும் என்பதை இணையர் இவர் எமக்கு இன்னன் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நட்பில் வீண் புகழ்ச்சி சிறுமை, நட்பில் அடக்கமே பெருமை.